குற்றம் நடந்தது என்ன?
குடும்ப தகராறு காரணமாக கணவன் தனது மனைவியை குத்தி கொலை செய்த சம்பவம் நேற்று மாலை கொழும்புத்துறை பகுதியில் இடம்பெற்றுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
கொழும்புத்துறை ஆனந்த வடலி வீதியில் வசித்து வந்த இருபத்தொன்பது வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயே இவ்வாறு பரிதாபமாக உயிரிழந்தவராவார். கணவன் மனைவிக்கிடையில் தகராறு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் கணவன் மனைவியின் நெஞ்சு பகுதியில் கத்தியால் குத்தியதாகவும் படுகாயமடைந்த மனைவி உயிரிழந்துள்ளதாகவும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வருகிறது. இச்சம்பவம் தொடர்பில் கணவன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பலாங்கொடை நகரை அண்மித்த தொரவல ஓயா பிரதேசத்தில் கடந்த இருபத்தி ஏழாம் திகதி எழுபத்தெட்டு வயதுடைய திருமணமான பெண் ஒருவரை படுகொலை செய்த சந்தேகத்தின் பேரில் பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான மாணவனை பலாங்கொடை பதில் நீதவான் டி எம் சந்திரசேகர முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் எதிர்வரும் எட்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. சந்தேக நபரின் உடல், உள மற்றும் சமூக நோய்கள் தொடர்பில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் சந்தேக நபரை டிஎன்ஏ பரிசோதனைக்கு உட்படுத்துமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. பலாங்கொடை முக்குணமலை பிரதேசத்தில் வசித்த எம் எல் சிறியாவதி என்ற பெண் கடந்த இருபத்தி ஏழாம் திகதி நீராடுவதற்காக தொரவல ஓயாவிற்கு சென்றதாகவும் பின்னர் அங்கிருந்து சடலமாக மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பலாங்கொடை ஆதார வைத்தியசாலையில் நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனையின் போது எழுந்த சந்தேகத்தின் அடிப்படையில் சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்டது. பிரேத பரிசோதனையில் அந்த பெண் பலமுறை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டு கழுத்தையும் வாயையும் இறுக்கி கொல்லப்பட்டமை உறுதியாகியுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி இரணைமடு சந்திக்கு அருகில் பேருந்தில் பயணித்த இருவர் மீது நேற்று மாலை வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் படுகாயமடைந்த இருவர் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இருந்து வவுனியா நோக்கி பயணித்த பேருந்தில் வைத்தே இவ்வாறு வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுமுறிப்பு போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
பதினைந்து லட்சம் ரூபாய் டீல் அடிப்படையில் விற்பனை செய்ய முற்பட்ட வலம்புரி சங்குடன் மாரவில பகுதியைச் சேர்ந்த ஒருவர் வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். புத்தளம் மாரவில பகுதியில் நபர் ஒருவர் வலம்புரி சங்கு வைத்திருப்பதாக மீரிகம விமானப்படை புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய நேற்று பிற்பகல் கருவலகஸ்வெவ வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் மற்றும் புத்தளம் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து பதினைந்து லட்சம் ரூபாய் ஒப்பந்தம் அடிப்படையில் குறித்த நபரிடம் வலம்புரி சங்கை வாங்குவதைப் போல் சென்று வலம்புரி சங்குடன் கைது செய்துள்ளனர். இதன்போது மாரவில பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடையவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு கைப்பற்றப்பட்ட வலம்புரி சங்கு சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியானதென வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நேற்று மாலை பிணையில் விடுவிக்கப்பட்டதுடன் எதிர்வரும் புதன்கிழமை மாரவில நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை முன்னெடுத்துள்ளதாக கருவலகஸ்வெவ வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் தெரிவித்துள்ளனர்.